யார் அந்த பையன் இவ்ளோ எஃபர்ட்லெஸ்ஸா பாடிட்டு இருக்காரு?
நீ வந்தால் மறுகணம் விடியும் என் வானமே. மழையில் நீ நனைகையில் எனக்கு காய்ச்சல் வரும்.
இந்த பாட்டும் அதை பாடின இந்த சிங்கரும் தான் இப்ப சோசியல் மீடியால ட்ரெண்ட். இந்த சின்ன பையன் உண்மையாவே யாரு தெரியுமா? சோசியல் மீடியால இப்ப ட்ரெண்டிங் ஸ்டாரா இருந்துட்டு இருக்க இவரோட பேரு சத்யன் மகாலிங்கம். ஆமா, திடீர்னு இவர் எப்படி ட்ரெண்ட் ஆனாரு? பிளாக் ஷீப்பினுடைய ஏற்பாட்டுல வயிறு நிறைய ஃபுடு வைப் பண்ண பாட்டு அப்படின்ற கான்செப்ட்ல ஒரு கிடா விருந்து கான்சர்ட் பண்றாங்க. அந்த கான்சர்ட்ல சின்ன பொண்ணு உட்பட பல சிங்கர்ஸ் இணைந்து பாட போறாங்க. அதுல ஒரு சிங்கர் தான் சத்யன். இந்த கிடா விருந்து கான்சர்ட்டினுடைய ப்ரொமோஷன்ல சத்யாவை பார்த்த ஒருத்தர் இந்த பையனை எங்கேயோ பார்த்திருக்கோமே அப்படின்னு இவருடைய இந்த பழைய ரோஜா ரோஜா வீடியோவை எஃபில ஷேர் பண்ணிட்டாரு. அவ்வளோதாங்க, சத்யன் அவர்களுடைய புகழ் சோசியல் மீடியால கொடி கட்டி பறக்க ஆரம்பிச்சிருச்சு. இவ்ளோ அழகா பாடுறானே, யார் இந்த பையன், இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சத்யனை பத்தி சோசியல் மீடியா ஃபுல்லாவுமே எல்லாரும் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இருபத்தாறு வருஷங்களுக்கு முன்னாடி ஸ்டேஜ்ல பாடின சத்யன் ஒரு பிளேபேக் சிங்கர் ஆகி நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாடல்களை பாடியிருக்காரு, இருநூறுக்கும் மேற்பட்ட ஜிங்கிள்ஸ் பாடியிருக்காரு, அவ்வளோ ஏன் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஸ்டேஜ் ஷோஸ்லயும் பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. இந்த கழுகு படத்துல வர ஆம்பளைக்கும் பொம்பளைக்கும் அவசரம் பாட்டை கேட்டு எத்தனை நாள் வைப் பண்ணிருப்போம். அந்த பாட்டை பாடினதே இந்த சத்யன் தான். அந்த பாட்டு மட்டும் இல்ல, வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல வர கலக்க போவது யாரு, துப்பாக்கி படத்துல வர குட்டி புலி கூட்டம், பாஸ் என்கிற பாஸ்கரன்ல வர பாசு பாசு, வடகறி படத்துல வர உயிரின் மேலோரு அப்படின்னு எக்கச்சக்கமான ஹிட் சாங்ஸ் கொடுத்திருக்காரு. அப்புறமா ரீசெண்டா சூர்யா நடிப்புல வெளியான ரெட்ரோ படத்துல கூட பாடியிருக்காரு. அப்புறம் கோவிடுக்கு அப்புறமா ஜீ தமிழ்ல ராக் ஸ்டார் அப்படின்னு ஒரு ஷோ டெலிகாஸ்ட் ஆச்சுல, அதுல கூட பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு இந்த சத்யன். இவ்ளோ ஹிட் சாங்ஸ் கொடுத்திருக்காரு, இவ்ளோ பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரு, பல விருதுகள் வாங்கியிருக்காரு. அப்புறம் எதுக்கு இவரை யாருக்குமே தெரியல அப்படின்னு அவரை கேட்டா, இப்போ ரியாலிட்டி ஷோஸோட ஆதிக்கம் நிறையவே இருக்கு, அங்க இருந்து நிறைய சிங்கர்ஸ் உருவாகி மக்களினுடைய கவனத்தை போய் சேர்றாங்க, அதனால ஒரிஜினல் சிங்கர்ஸ் பலர் திரைக்கு பின்னாடியே மறைக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம மியூசிக் கம்போசர்ஸ் இப்ப பாதி பாட்டு அவங்களே பாடிடுறாங்க, அதுவும் போக மிச்சம் இருக்கிற பாதி பாட்டை கம்ப்யூட்டரே பாடிட்டு போயிருது. அது பத்தாததுக்குன்னு படத்துல நடிக்கிற ஹீரோ ஹீரோயின் வேற ஒன்னு ரெண்டு பாட்டை பாடிட்டு போயிடுறாங்க. அப்புறம் அந்த பெரிய பெரிய இடத்துல இருக்கிறவங்க ரெக்கமெண்ட் பண்றவங்கன்னு ஒரு சில பாடல்களை பாடிட்டு போறதுனால எங்களை மாதிரி ஆளுங்க மறைக்கப்பட்டே போயிடுறோம், சில நேரம் மறந்தும் போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா மக்கள் என்ன மறந்தாலும் என்னோட பாட்டை ரசிக்கிறாங்கல்ல, அது மட்டும் இல்லாம இசை எனக்கு பிடிச்ச துறை, நான் தேர்ந்தெடுத்த ஒரு துறை, நான் வேற ஏதாச்சும் பண்ணலான்னு யோசிச்சு டைவர்ட் ஆனா கூட அந்த இசை என்னை ஈர்த்து இந்த பக்கம் கூட்டிட்டு வந்துருது. ஒரு நாள் எல்லாம் மாறும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழைய இன்டர்வியூல பேசியிருக்காரு சத்யன். காலம் எல்லாத்தையும் மாத்தும்னு சத்யன் நம்பிட்டு இருந்த டைம் இந்த டைமோ என்னமோ.
உன் பேர் மெல்ல நான் சொன்னதும் என் வீட்டு ரோஜாக்கள் பூக்கின்றன.
ஓர் நாள் உன்னை காணாவிடில் எங்கே உன் அன்பென்று கேட்கின்றன. நீ வந்தால் மறுகணம் விடியும் என் வானமே. மழையில் நீ நனைகையில் எனக்கு காய்ச்சல் வரும், வெயிலில் நீ நடக்கையில் எனக்கு வேர்வை வரும். உடல்கள் தான் ரெண்டு, உணர்வுகள் ஒன்று. ரோஜா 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 ரோஜா. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய பாடகன் சத்யன். இருபத்தி ஆறு வருஷத்துக்கு அப்புறமா இந்த பாட்டு வந்து உங்க எல்லாரையும் வந்து சேர்ந்துருக்குங்கன்னு நினைக்கும் போது அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு நீங்க எல்லாரும் காட்டின சப்போர்ட், லவ், எனக்கு சொல்றது வார்த்தைகள் இல்லை. ஆக்சுவலி நான் ரொம்ப ஒரு ஓவர்வெல்ம்டான ஒரு சந்தோஷத்துல இருக்கிறேன். உங்க எல்லாருக்கும் நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு தெரியல. உங்களோட இந்த அன்பு, இந்த அன்கண்டிஷனல் லவ், சத்தியமா சொல்றேன், thank you so much. உங்க அத்தனை பேரோட பாதங்களையும் தொட்டு நான் வணங்கிக்கிறேன். எப்பவுமே உங்களோட ஆதரவும் சப்போர்ட்டும் எனக்கு தேவை. இது உங்களுடைய பாடகன் சத்யன்.
Trending singer Sathyan பத்தி நீங்க என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கறத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம YouThamizhaவை ஃபாலோ பண்ணுங்க.